அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை காலை பதினோரு மணி வரை அனுஷம் நட்சத்திரம். கண் திருஷ்டி இது உண்மையா? படித்தவர்களில் பலர், பண்டிதர்களில் பலர், நாம் போற்றும் மகான்களில் பலர் கண் திருஷ்டியை பற்றி பேசவே இல்லை. குறிப்பாக மகான்கள், எந்த மகானாவது கண் திருஷ்டியால் நான் பாதிக்கப்பட்டேன் அல்லது கண் திருஷ்டியால் அவர் பாதிக்கப்பட்டார் என்ற ஒரு கூற்று உண்டா? இல்லை. அப்படி என்றால் அதை நம்பலாமா? நம்பத்தான் வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பிடும், யார்தான் என்னதான் சொன்னாலும் அனுபவ ரீதியாக நாம் பார்க்கின்றோமே, அது எப்படி பொய்த்து போகும்? கண் திருஷ்டி உண்டா? உண்டு. மகான்கள் சொல்லவில்லையே. அந்த கண் திருஷ்டி எல்லோரையும் பாதிக்காது, அதுதான் உண்மை. உங்கள் மனதில் சற்று குறை இருந்தால், செம்மை இல்லாது இருந்தால் அப்போது பாதிக்கும். இப்பொழுது எலக்ட்ரிக் கம்பி மேலே போகிறது, மின்சார கம்பி பிடித்து தொங்கினால் உங்களுக்கு சாக்கு அடிக்காது. அதிலே கரண்ட் செல்லத்தான் செய்கிறது, ஆனால் சாக்கு அடிக்காது. ஆனால் உங்கள் உடலில் ஒரு பாகம் தரையை தொட்டால் அல்லது ஒரு தடையில் பட்டால் சாக்கடிக்கும். உங்களுக்குள் அந்த ஒரு குணம் இருந்தால்தான் உங்களை பாதிக்குமே தவிர வேறு யாருக்கும் பாதிக்காது என்பதுதான் உண்மையான ஒரு முடிவு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மனம் அது செம்மையானால் அந்த செம்மையை எல்லோராலும் ஏற்படுத்தி கொள்ள முடியாது. ராஜச நாளில் ராஜச வேலையில் பிறந்த எவராலும் ஒரு நல்ல குணத்தை ஏற்ப அதாவது சாஸ்திரம் சொல்லும் நல்ல குணத்தை ஏற்படுத்த முடியவே முடியாது. அப்படி என்றால் நூற்றுக்கு அல்ல ஆயிரம் கோடியில் ஒருவர் தான் இதில் தப்ப முடியும், மற்றவர் தப்ப முடியாது. அப்படி என்றால் இதற்கு ஒரு விடிவை நாம் பார்க்கத்தானே வேண்டும்.
தொண்ணூற்றி ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி மக்கள் கஷ்டப்படும் போது அந்த ஒருவருக்காக இதை வேண்டாம் என்று விலக்கிவிட முடியுமா? முடியாது. அதற்கு ஒரு வழியை நாம் கண்டுதான் தீர வேண்டும். சரி, அடுத்தது கண் திருஷ்டி யாருக்கு வரும், யாரை பாதிக்கும்? இதில் பாதிக்கப்படாதவரே யாரும் இருக்க மாட்டார். நீங்கள் என்னதான் தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் உங்களை விட தாழ்ந்த ஒன்று ஒருவர் இருப்பார். அவரின் கண்ணேறு உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். நூற்றுக்கு நூறு கண் ஏறு உண்டு. ஏனென்றால் அந்த அளவுக்கு பொறாமை உள்ள மக்கள் மனதில் இருக்கிறதே. எனவே கண் திருஷ்டி உண்மை. சரி, இதை போக்கும் விதம் முதலில் ஒரு சிறு விஷயம், எலுமிச்சை. இப்பொழுது அம்மன் கோயிலெல்லாம் இந்த வேலில் சொருகுவார்கள். அதனால் ஒரு ஓட்டை விழும். அந்த ஓட்டை வழியாக எலுமிச்சம்பழத்திலிருந்து ஒரு வாசனை வெளிவரும். அந்த வாசனை கண் திருஷ்டியை போக்கும். காலையில் எழுந்ததும் நம் வீட்டில் கண் திருஷ்டி இருக்கிறது என்று சொன்னால், அது உங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால், ஒரு எலுமிச்சம்பழத்தில் குண்டூசில் மூன்று குத்து குத்தி அதை வீட்டில் வைக்க வேண்டும். அல்லது உங்களுக்கு என்று இருந்தால் பையிலே ஒரு பேப்பரிலே சுற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். இரவு தூக்கி எறிந்து விட வேண்டும், உபயோகிக்கக்கூடாது. இப்படி ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்வீர்களேயானால் உங்களை பிடித்த கண் திருஷ்டி, உங்கள் வீட்டிலே இருக்கின்ற கண் திருஷ்டி நீங்கும். ஆனால் இது மிக சாதாரணமானது. அதிகப்படியான அழுத்தத்தோடு கண் திருஷ்டி இருந்தால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நாளைய தினம் அதன் விளக்கத்தை பார்ப்போம். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். சாதனை புரியும் நாள் மற்றும் உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உங்களை பாராட்டும் நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, இதுதான் கடமை என்று கருதி உங்களுக்கு லாபம் இல்லாவிட்டாலும் இதை நாம் செய்துதான் ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் ஒரு நல்ல காரியத்தை இன்று நீங்கள் வெற்றிகரமாக செய்வீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்தது ஒன்று, நடந்தது வேறொன்று. சுமூகமாக சென்று கொண்டிருந்த உங்கள் பாதையில் எதிர்பாரா பெரும் தடை வந்து உங்கள் எல்லா போக்கினையும் மாற்றும் நாளாக காட்டுகிறது. மிகுந்த கவனம் தேவை. கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி நன்றாக இருக்கிறது, மிகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள். மறுபாதி நீங்கள் எதிர்பாரா ஒரு சோதனை வரலாம், கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நீங்கள் ஏமாந்து போவீர்கள் ஓரிடத்தில் அல்லது ஒரு விஷயத்தில். மறுபாதி உங்களது செயலால் அந்த நஷ்டத்தை கஷ்டத்தை சரி செய்வீர்கள். முதலில் ஒரு ஏமாற்றம் உண்டு அல்லவா? எனவே காலையிலிருந்து மதியம் வரை சற்று எச்சரிக்கை. கன்னிராசி அன்பர்களே, நல்ல நாள். இன்றைய உங்களது முயற்சி அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான ஒரு முயற்சி. வெற்றியை நோக்கி உங்களது செயல் இருந்தாலும் நீங்கள் செய்யாமலேயே ஏதொன்றும் காரியம் புரியாமலேயே வந்த ஒரு கஷ்டமும் நீங்குகிறது உங்கள் செயலால். நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, நினைத்ததை பெறுவீர்கள், விரும்பியதை அடைவீர்கள், ஒரு நல்ல பெயர் ஏற்படும். இன்று உங்களது பேச்சு எல்லோரையும் சந்தோஷப்படுத்தும். நல்ல நாள்.
விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். எதை செய்தால் நமக்கு நல்லது என்பதை சரியாக கண்டுகொண்டு அதை காரியமாக ஆக்கி செயல் புரிந்து நன்மையை நீங்கள் விரும்பியதை பெறுகின்ற நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களது பேச்சும் செயலும் இன்றைய பலனை எதிர்பார்த்து அல்ல, நாளைய நன்மைக்காக வெற்றிகரமாக நடக்கிறது. மகர ராசி அன்பர்களே, நல்ல நாள். வெற்றி உண்டு, பண வரவு கிடைக்கும். இத்தனையும் உங்களது செயலால் அல்ல, தன்மையான உண்மையான உங்களது பேச்சால் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு செயலை செய்கின்றீர்கள். நாளைய தினம் இந்த செயல் பழுத்து நமக்கு பலன் அளிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செய்ய இருக்கின்றீர்கள், செய்வீர்கள். அது நீங்கள் நினைத்தது போலவே பலன் அளிக்கும். மீனராசி அன்பர்களே, நல்ல நாள். உங்களுக்கு சந்தோஷம் தரும் நாள். இந்த சந்தோஷம் நீங்கள் செய்யும் செலவால் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி என்றால் தர்ம காரியத்தில் இன்று நீங்கள் ஈடுபடுவீர்கள். புண்ணிய கணக்கில் மேலும் ஒன்று சேருகிறது இன்று. அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.